இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு ஹேர் டை தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை. கையில் வந்து பட்டாலே கழுவுறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அரை சோப்பு போட்டு கழுவணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் நான் லைட்டாக தான் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு பசையான ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த கையில் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். உடனே கழுவுனாலே அந்த அளவுக்கு இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் விட்டு கழுவுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கையில் வந்து போகாது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறோம். சரி வாங்க, இப்போ கையை வந்து நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்பவுமே ஒரு சூப்பராக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், நல்லா ஒரு பெயிண்ட் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணினீங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம அதை இது ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே ஆகாது. நல்ல கலர் கொடுக்கும். ஒரு நொடியில் உங்கள் முடியெல்லாம் கருமையாயிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தண்ணியில் பாருங்கள், நான் வாஷ் பண்ணுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்னதான் நீங்கள் பண்ணினாலும் அது வந்து நல்லா வந்து அந்த மாதிரி இப்போ நம்ம தடவுன செகண்ட்லேயே கழுவுனா இந்த மாதிரி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வந்து பிடிக்குன்னு பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் உங்கள் முடியில் விட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இப்போது இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த ஹேர் டையை நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான instant hair dye தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா Karuveppilai. நல்லா Karuveppilai யை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு Karuveppilai யை நல்லா குச்சி இல்லாமல் உருவி இலைகளை மட்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா Karuveppilai 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதிகமாக Karuveppilai சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து உங்கள் நரைமுடி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கலரும் நிற்கும். நல்லா வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கருமையான முடியை கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு Karuveppilai எடுத்தாச்சு. இப்போ இது கூட சில பொருள்களெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு சூப்பராக இன்னுமே நல்லா அடர்த்தியாக ஒரு கருமையான நிறத்தை கொண்டு வரதுக்காக நம்ம ஒரு பொருளை சேர்த்து போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற வீட்டுக்கு கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த கடுகு கண்டிப்பாக 2 ஸ்பூன் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா சீரகம். இந்த சீரகம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தலையில் ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முடி உதிர்தல் பிரச்சனை அதிகமாக வரும், நரைமுடி பிரச்சனை வரும், தொற்று பிரச்சனை நிறைய வரும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த சீரகத்தை நீங்கள் சேர்த்து செய்கிறப்போ நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுத்து முடியை நல்லா வளர வச்சு வளர்ற முடியும் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா கருமையாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக சீரகம் வந்து 2 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஹெர்பலான இன்க்ரீடியன்ஸ் தான். இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எப்போவுமே நம்ம முடியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கருமையாக வச்சுக்கும். அதே மாதிரி நம்ம தலையில் மெலனின் வந்து கம்மியாக இருக்குது இல்லைங்களா, அந்த மெலனின் கம்மியாக இருக்கிறத நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சத்துக்கள் கொடுத்து முடியை வந்து நரைமுடியை இல்லாமல் பார்க்கும். அதுதான் இந்த கருஞ்சீரகம். இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இதை மிக்சியில் நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பொடியாக பண்ண முடியுமோ அது வரைக்கும் நல்லா பொடியாக பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு செமையாக வந்து உதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து போடுறப்ப நல்லா மிக்சிங் ஆயிரும். அந்த சீரகம், கருஞ்சீரகம், அதுக்கடுத்து அந்த கருகு எல்லாமே வந்து கருவேப்பிலையோட நல்லா மிக்சிங் ஆகி இந்த மாதிரி வந்து வரணும். இப்போ வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா இரும்பு பாத்திரம் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இது எல்லாத்தையும் நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எல்லாமே ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா இது நல்லா வந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் இந்த பொடி எதுவுமே பண்ணாது. instant டாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம 2 ஸ்பூன் போட்டோம், Karuveppilai 2 கைப்பிடி போட்டோம். நல்லா எந்த அளவுக்கு வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா இது நல்லா வந்து கலர் மாறிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கடுகு இதெல்லாம் வந்து உடச்சி போடுறப்ப வெடிக்காது, நம்மளுக்கு நல்லா வந்து மிக்சிங் ஆயிரும். இந்த கருவேப்பிலையோட ஈரப்பதத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக வந்து வறுபட்டுரும் நம்மளுக்கு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புகை வருது பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வறுபட்டுருக்கு அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு வந்து Karuveppilai எல்லாம் சுத்தமாக வந்து வறுபடணும். நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஒரே மாதிரி வந்து வறுபட்டுரும். நீங்கள் முழுசு முழுசாக அப்படியே நம்ம போடுறப்ப ரொம்ப டைமிங் ஆகும், சீக்கிரம் வந்து வறுபடாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திர தட்டில் ஆற வச்சுருங்க. கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் சூட்டோடு நம்ம போட்டு அரைக்க முடியாது, அதனால் கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதில் போட்டுக்கோங்க. நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் வந்து பவுட்ரு பண்ண முடியுமோ அது மாதிரி வந்து நல்லா நைஸ் பவுட்ராக பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம போட்டிருக்கிற சீரகம், கடுகு, karunjeeragam எல்லாமே உங்களுக்கு ஆயில் பசை அதிகமாக இருக்கக்கூடியது. அது கூட நம்ம Karuveppilai சேர்த்துறப்போ நல்லாவே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக நைஸ் பவுடர் ஆயிடுச்சு. இதை நீங்கள் சலிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது நீங்கள் லைட்டாக பாருங்கள், இப்படி நசுக்கி விட்டு நீங்கள் முடியில் தேய்ச்சிங்கன்னா கூட பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். எதுவுமே நம்ம சேர்க்காமையே நம்ம விரலில் எந்த அளவுக்கு வந்து இங்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போது இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாங்க. இது நீங்கள் லைட்டாக வந்து அப்படியே பாருங்கள், முடியல நீங்கள் அப்ளை பண்ணால் கூட அப்படியே பிடிச்சிக்கும். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. instant ஆக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் நான் சொல்லுவேன். ரொம்பவுமே ஹெர்பலான ஒரு ஹேர் டை. இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த பவுடர் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தேவைப்படுறப்ப நம்ம நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம தேவையான அளவு இப்போ எடுத்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம துணியில் துடைக்கிறோம், துடைச்சா கூட போக மாட்டேங்குது. இப்போ இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு வந்து மிடியில் பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கற்றாழை ஜெல்லு. இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து ஜெல்லு வந்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கற்றாழை வந்து வாங்குறப்போ ஒயிட் ஜெல்லாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. கலர்லையெல்லாம் இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் வாங்காதீங்க. இது வாங்கினீங்க அப்படின்னா கெமிக்கல் கலக்காமல் இந்த மாதிரி வந்து ஒயிட்டாக வந்து வாங்கிக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது, நீங்கள் தேங்காய் பயன்படுத்திக்கலாம். instant ஆக நீங்கள் சீவிட்டு போகிறீங்க அப்படின்னா தேங்காய் பயன்படுத்துங்க. எங்களுக்கு நரைமுடி வந்து சீக்கிரமாக கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கடுகெண்ணெயை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கடுகெண்ணெயை யூஸ் பண்ணால் இதை 1 மணி நேரம் நீங்கள் தலையில் வந்து நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நார்மல் சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிக்கணும். நீங்கள் instant ஆக யூஸ் பண்ணால் தேங்காய் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு சீவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு கூட குளிச்சுக்கலாம். ஆனால் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து நரைமுடி மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தேங்காய்யும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கடுகெண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த instant ஹேர் டைக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி நல்லா அடித்து கலக்கி விடுங்க. அந்த கற்றாழையும் நல்லா ஜெல்லு வந்து நல்லா கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா அப்ளை பண்ணி 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்படியே ஊற விட்டதுக்கப்புறம் மைல்டான சீவக்காத்தூள் போடுங்க. ஷாம்பு தான் நான் போடுவேன்னு சொன்னால் ரொம்பவுமே மைல்டான ஷாம்பு போட்டு கழுவுங்க. அழுத்தி போட்டு கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணுறதே வேஸ்ட்டு. அது இப்போவே நான் சொல்லிடுறேன். இது ஆனால் அட்டர் கருப்பாக இருக்கும். இந்த ஹேர் டை வந்து இது வரைக்கும் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பிடிக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் சொல்லவே மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் கூட நீங்கள் ஆயில் வேணுன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கெட்டியாக வேணால் கெட்டியாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் கடுகெண்ணெய் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம இதை கடுகும் சேர்த்துருக்கோமா, மறுபடியும் நீங்கள் எஃபெக்டாக இந்த கடுகு எண்ணெயை நம்ம சேர்க்குறப்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஆவரேஜாக அந்த ஃபுல்லாக வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிடுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரொம்ப கருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் தலையில் சும்மா தொட்டு வச்சிங்கன்னா இது வைக்கலாங்க கிட்டத்தட்ட. இதை அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அப்படி அப்படியே டச்சப் பண்ணி விட்டு தலையை சீவிக்கலாம். இது வரும் உங்களுக்கு ஏகப்பட்ட நாள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவும் இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா நீங்கள் கையில் லைட்டாக தொட்டிங்கனாவே நல்லா எப்படி வந்து பிடிக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பெயிண்ட் மாதிரி பிடிச்சிக்கும். பெயிண்ட் எப்படி அந்த பசையாக பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து இது பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு வந்து விடவே விடாது. சூப்பரான ஒரு ஹேர் டை இது. மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை தலையில் நான் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதும் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கரம்பிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு instant ஆன ஒரு ஹேர் டை, அருமையான ஒரு கருமையான முடி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம அந்த முன்னாடி நெத்தியோரம் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நம்ம வந்து எங்கேயாவது டக்குன்னு போகணும், இதுக்கு நம்ம இந்த இத்தினூண்டுக்கு போய் நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத லைட்டாக மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்க பாருங்கள், எங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டும் டச்சப் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், அப்படியே வந்து பிடிச்சிக்கும், தெரியவே தெரியாது. இது காஞ்சதுக்கப்புறம் உதிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதிராதுங்க. இது நல்லா பசை மாதிரி பிடிச்சிக்கும். ஒரு 10 நிமிஷம் நல்லா காய விட்டுட்டு நீங்கள் சீப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து இதாயிரும். நீங்கள் அதே மாதிரி ப்ரெஷ்ஷில் முடியில் மட்டும் டச் பண்ணுங்கள். அந்த ஃபேஸில் டச் பண்ணாமல் அந்த முடியில் மட்டும் டச் பண்ணிங்கன்னா முடியில் பிடிச்சிக்கும். பாருங்கள், அந்த முன்னாடி மட்டும் கவர் பண்ணி விடுறேன் நான் இப்போது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு கீழே ஒழுகாது. இந்த கடுகு எண்ணெய்னால நல்லா உங்களுக்கு கப்புன்னு வந்து பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், முகத்துல எல்லாம் வடியாமல் லைட்டாக நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சீப்பு போட்டு சீவிக்கலாம். அவசரத்துக்கு ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை. சில பேர் வந்து சில ஹேர் டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீப்பு போட்டிங்கன்னா உதிர்றதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து உதிராது, பேஸ்ட் மாதிரி வந்து நல்லா பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி. ஏன்னா அதிகமாக லேடிஸ்க்கு இருக்கிறது இந்த முன்பக்கம்தான். சின்ன வயசாக இருந்தாலும் முன்னாடி தான் வந்து அதிகமாக தெரியும். அவங்களுக்கு தான் இந்த ஹேர் டை வந்து ரொம்பவுமே செட் ஆகும். இது உங்களுக்கு முடியல எல்லா பக்கமுமே எனக்கு இருக்குக்கா அப்படின்னா இதை நிறைய வந்து நீங்கள் போட்டு நல்லா கடுகெண்ணெய் நல்லா குழச்சிக்கோங்க. ஒரு வாரத்தில் ஒரு டைமு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் முடி. அது Karuveppilai க்கு முடி வந்து க்ரோத் ஆகும், செம்மையாக கலரும் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் வச்சு இந்த அளவுக்கு வந்து ஆயிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது கண்ணாடி மாதிரி இருக்கும். நீங்கள் விரலில் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி பொட்டு வச்ச மாதிரி இங்கே பாருங்கள், கண்ணாடி மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து பிடிக்கும். எடுத்து கையில் கூட நீங்கள் இப்போ ப்ரெஷ் இல்லைன்னா இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி டச் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், பிடிச்சிக்கும். ஒரு 10 நிமிஷம் கரம்பிச்சு நல்லா காய விட்டு நீங்கள் எடுத்து சீவிட்டு போயிட்டு வந்துக்கலாம். சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன், ஹேர் டை போடுறப்போ முகத்தில் வடியாமல் இருக்குது பாருங்கள், நான் தொடச்சதே வருது. காரணம் என்னென்னா தேங்காய் வந்து நான் ஃபேஸில் கொஞ்சம் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ நீங்கள் தொடச்சிங்கன்னா எந்த அலர்ஜி இல்லாமல் வந்துடும். ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேங்காய் வந்து சைடெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். பட்டாலுமே நீங்கள் தொடச்சிங்கன்னா பட்டுன்னு வந்து நம்மளுக்கு வந்துடும். இது ஒரு டிப்பு தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஹேர் டை எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.